ஹலோ மக்களே, ஒரு காலத்தில் INFOSYS அப்படின்ற ஒரு கம்பெனியில் ஆஃபீஸ் பாயாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் இன்னைக்கு 1.8 கோடி மதிப்புள்ள ஒரு அனிமேஷன் கம்பெனி நடத்திட்டு வராரு. ஸோ யார் அவர், அவர் எப்படி ஒரு ஆஃபீஸ் பாய் இருந்து இப்படி ஒரு கம்பெனி நடத்திட்டு வராரு அப்படின்றப்ப தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks. I am Vimal Raj. So let's get to the video. Maharashtra மாநிலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் DADASAHEB BHAGAT அப்படின்றவர் பிறக்கிறாரு. ஸோ இவரோட அப்பா அம்மாவும் ரெண்டு பேருமே கூலி தொழில் தான் செய்கிறாங்க. ஆல்சோ இவரும் லோக்கலில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் தன்னுடைய ஸ்கூல் படிப்பும் கம்ப்ளீட் பண்ணாரு. கம்ப்ளீட் பண்ண கையோட தனியாக ஒரு ஐடிஐ டிப்ளமோ கோர்ஸும் வந்து பண்ணுறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது தான் பூனேல அவருக்கு யாசகி இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கரை வந்து வேலை கிடைக்குது. ஸோ இதுக்கு அவர் சம்பளமாக 4500 ரூபா வந்து பார்த்தா மாத சம்பளமாக தராங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவருக்கு INFOSYS போன்ற ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு ஆஃபீஸ் பாய் வந்து வேலை கிடைக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு நைட் ஷிஃப்ட், அதாவது நைட்டு 8 மணிக்கு போனார்னா காலைல 8 மணிக்கு தான் வருவார். ஸோ இதுதான் அவரோட நைட் ஷிஃப்ட் வேலை. ஸோ இதுக்கு அவர் மாதம் சம்பளமாக 8000 ரூபாய் தராங்க. ஸோ சைட்ல இவர் என்ன பண்ணார் அப்படின்னா டிப்ளமோல ஒரு அனிமேஷன் கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா Pune institute of information technology அப்படின்ற ஒரு காலேஜில் படிக்கிறாரு. தென் இதை கம்ப்ளீட் பண்ண கையோட இவர் ரிலையன்ஸ் மீடியா ஒர்க்ஸ் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியில் காம்ப் ஆர்டிஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறாரு. தென் அதுக்கப்புறமா மேஜிக் என்கலர் அப்படின்ற ஒரு கம்பெனியில் விஷுவல் எஃபெக்ட்ஸ் ஆர்டிஸ்டாக வந்து கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறாரு. தென் அதுக்கப்புறமா டிஜிட்டல் ஸ்டூடியோ அப்படின்ற ஒரு கம்பெனியில் விஷுவல் எஃபெக்ட்ஸ் சூப்பர்வைசராக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இதில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை கைன் பண்ணி 2016ல் நைன்த் மோஷன் அப்படின்ற ஒரு அனிமேஷன் கம்பெனியை உருவாக்குறாரு. இது என்ன மாதிரி கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ஸுக்கு graphic design, animation design, digital arts போன்ற வேலையை செஞ்சு கொடுக்கத்தான் வந்து பார்த்தா இந்த கம்பெனியோட ஒர்க்காக இருக்குது. இந்த கம்பெனி அவர் ஸ்டார்டிங்கில் அவர் மட்டும் தான் ஒரு ஸ்டார்ட் பண்ணுறாரு. தென் அதுக்கப்புறமா 2018ல் ஒரு 10-15 பேரை வச்சு தான் ஒரு டீமாக இப்போ இந்த கம்பெனி நடத்திட்டு வர்றாரு. ஆல்சோ இந்த கம்பெனி ஸ்டெடியாக வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிட்டே வருது. 2018லேருந்து 2019 காலகட்டத்தில் 48 லட்ச ரூபா ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. 2019லேருந்து 2020 காலகட்டத்தில் 38 லட்ச ரூபாய் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் அகைன் 2020லேருந்து 2021 காலகட்டத்தில் 1.8 கோடி அளவுக்கு ரெவன்யூ வந்து இந்த கம்பெனி ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்படி நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் சடனாக கொரோனா வந்தது. ஸோ கொரோனா வந்த காரணத்தால் லாக்டவுன் போட்டுடுறாங்க. ஸோ லாக்டவுன் போட்டதுனால மறுபடியும் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிடுறாரு. ஸோ வீட்டில் இருக்கும்போது நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக டூ கிராஃபிக்ஸ் அப்படின்ற ஒரு ஏஐ பிளாட்ஃபார்ம் கொண்ட ஒரு வெப்சைட்டை ரெடி பண்ணுறாரு. இது என்ன மாதிரி வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நமக்கு தேவையான கிராஃபிக் டெம்ப்ளேட்ஸ், கிராஃபிக் டிசைனை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆல்சோ இதை நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸும் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வெப்சைட்டை ஆரம்பித்த கொஞ்சம் நாட்கள்லேயே உலக லெவலில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பீப்புள் வந்து இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
தென் கொரோனா முடிஞ்ச உடனே இவர் மறுபடியுமே பூனேக்கு போய் அங்கே ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட ஒரு வீடை வாடகை எடுத்து இப்போ ஒரு ஆஃபீஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டு வராரு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தாதா சாஹிப் பகத்தோட ஒரு inspiration and motivation journey. So இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்பினேன். நார்மலாக ஃபேமிலிலேருந்து வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கராக தன்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணி, தென் அதுக்கப்புறம் INFOSYS போன்ற ஒரு கம்பெனியில் ஆஃபீஸ் பாய் ஒர்க் பண்ணிட்டு, சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனிமேஷன் கோத்துட்டு, தென் அதை வச்சு சில கம்பெனிஸில் ஒர்க் பண்ணி, தென் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி, தென் அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியை உருவாக்கி, தென் அது மட்டும் இல்லாமல் வெப்சைட்டை வச்சு இன்னொரு கம்பெனியை உருவாக்கி இப்போது ரெண்டு கம்பெனி நடத்திட்டு வராரு. ஸோ இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னா, நம்ம கடுமையாக உழைச்சி மன உறுதியோடு செயல்பட்டால் நம்மளும் DADASAHEB BHAGAT மாதிரி கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஸோ அதுதான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த ஸ்டோரி. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆண்டர்பிரினர் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிச்சாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா Vimal Talks subscribe பண்ணுங்கள். So that's all of the video. So bye.